வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கர்நாடகாவிலிருந்து ஓசூர் வழியாக வந்தவாசிக்கு நிர்வாணமாக ஆன்மீக நடைப்பயணம் சென்ற சாதுக்கள். கர்நாடக மாநிலம் பெல்கம் பகுதியிலிருந்து மடத்திலிருந்து ஆச்சாரியார் சூரியசாகர் முனிமகராஜ், தத்தீத் சாகர் முனிமகராஜ் ஆகியோர் ஆன்மீக நடைப்பயணமாக நேற்று முன்தினம் புறப்பட்டு நிர்வாணமாக வந்தனர். இந்த நிலையில் நேற்று காலை பெங்களூர் வந்த சாதுக்கள் மதியம் அத்திப்பள்ளி வழியாக ஓசூரை வந்தடைந்தனர். அப்போது அத்திப்பள்ளி எல்லையில் இருந்து தமிழக போலீசார் சாதுக்களுக்கு பாதுகாப்பு வழங்கி வழியனுப்பினர். மேலும் வழிநெடுங்கிலும் மக்களுக்கு சாதுக்கள் ஆசி வழங்கினார்கள். இந்த நிலையில் நேற்று இரவு ஓசூரில் தங்கிய சாதுக்கள் இன்று காலை கிருஷ்ணகிரிக்கு நடைப்பயணம் மேற்கொள்கின்றனர். நாளை ஊத்தங்கரை, திருவண்ணாமலை வழியாக வந்தவாசியை சென்றடைகின்றனர் என்பதும், பின்பு அங்கிலிருந்து திருமலை மடத்திற்கு சென்று பொன்னூர் மலையில் உள்ள பகுதியில் ஓய்வு பெறுகின்றனர். இவர்கள் செல்லும் வழிகளில் ஆன்மீகம் பற்றி மக்களுக்கு விளக்கி கூறுவதாக தெரிவித்தனர்.